எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதத்துடைய 12வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த அக்டோபர் மந்தோட எம்சி guessing குரூப் இன்னையோட முடியுது. இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி 12வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுவும் டேரக்ட் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ABC full winning direct hit 612க்கு 612 அப்படியே கொடுத்துருந்தோம். 212 கொடுத்துருந்தோம். 617, 652 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்ல நல்ல நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தாங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 2. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வந்து நம்ம சி போர்டில் வரும்னு சொல்லியிருந்தோங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 6 தான் கொடுத்துருந்தோம். ஸோ 5ஆம் நம்பர் நமக்கு மிஷின் நம்பரில் வந்துருச்சு. அதனால் அடுத்த ஆப்ஷனில் இருக்கிற 2ஆம் நம்பர் நமக்கு வந்து மாஸ் வின் வாங்கி கொடுத்துருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 612க்கு 612 அப்படியே டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். ABC full winning direct hit அப்படியே வந்திருந்தது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 0 12 அப்படின்ற நம்பர் வந்து நான் அந்த 12ன்ற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாலோயிங் நம்பர், எல்லோரும் அதை பயன்படுத்துங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். மார்க் பண்ணியிருப்போம். நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் போய் நம்ம guessing வீடியோ பாருங்கள். நீங்கள் guessing வீடியோ நீங்கள் ஒரு 10 11 மணிக்கிட்ட போட்டிருக்கோம், போய் எடுத்து பாருங்கள். 617, 652, 642 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதம் அக்டோபர் மந்தோடைய 12வது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். மினிமம் 12 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதுவும் டேரக்டாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2 டேரக்ட் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், டேயர்லேயும் சூப்பர் வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 6 1 6 2 1 2 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? கடைசி நாள் 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் கண்டிப்பாக வாங்கும்னு சொல்லி வச்சு சொன்னோம். சொல்லி வச்சு தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. திருடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் டேரக்ட் ஹிட் வந்திருக்கு. 612க்கு 612 அப்படியே வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் இன்னும் நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காரணம் இந்த மாதிரி ஒரு guessing. இந்த guessing நீங்கள் பாருங்கள், ஸ்கொயரில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். 612க்கு 612 நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன இருக்குது அதில் ஏதாவது ஒரு நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், ரெண்டு நம்பர் வர மாதிரி எடுத்து கொடுத்தோன்னா கண்ணை மூடிட்டு பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். 0 12 கொடுத்துருக்கோம், 612 கொடுத்துருக்கோம், 617 கொடுத்துருக்கோம், 642 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணுங்கள், திருடி உங்கள் கையில் தட்டி தூக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 6 1 6 2 ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்கோம், சரிங்களா? டேரெக்டாக அப்படியே வந்திருக்கு. அதை தாங்க நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். இது எம்சி guessing பின்னாடி வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். நான் மார்க் பண்ணி தான் அனுப்பியிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்லேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் வந்து முதல்ல ஒரு 5 ஜோடி நம்பர் எடுங்க. நம்மளே மேக்ஸிமம் சில இதெல்லாம் மார்க் பண்ணிடுவோம், சரிங்களா? ரிப்பீட்டடாக வரதெல்லாம் மார்க் பண்ணிடுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுங்க. 5 ஜோடி நீங்கள் எடுத்துட்டிங்கனாவே அதுவும் திருடி ஏதாவது ரிப்பீட்டடாக வந்துருச்சு நம்ம வீடியோவில் இது வந்து ஃபாலோயிங் நம்பர் அப்படின்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணால் அந்த நம்பர்லாம் மார்க் பண்ணி வைங்க, சரிங்களா? அந்த நம்பர்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்கள் கையில் இருக்குங்க. அப்போ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தா தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் இதோட மேட்ச் பண்ண முடியும், டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு 0 12 மார்க் பண்ணியிருக்கேன். 642 பாருங்கள், ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம், சரிங்களா? ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோங்க. அப்போ 6 2 பேர் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்திருப்பீங்க, கண்டிப்பாக எல்லோரும் வின்னிங் தட்டி தூக்கியிருப்பீங்க, சரிங்களா? ஸோ இதை தான் சொல்கிறேன், ரெண்டு இடத்துல ஒரே மாதிரி நம்பர் வரதை தான் 5 ஜோடி அந்த மாதிரி எடுக்க சொல்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துட்டாவே வெற்றி உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கொஞ்சம் எம்சி கெஸ்ஸிங்கோட நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக மினிமம் நம்ம 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு 5 வின்னிங் நீங்கள் திருடி எடுத்தாவே பெரிய விஷயங்க, சரிங்களா? வந்துடும். ஏன்னா நம்ம 12 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் 6, அதில் 2 டேரக்ட் கொடுத்துருக்கோம். 2 டேரக்ட்டுமே நீங்கள் அப்படியே போட்டிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு 2 வின்னிங் உங்கள் கையில் இருக்குது, மீதி கூட பாக்ஸில் வந்திருக்கலாம். ஸோ 2 வின்னிங் உங்கள் கையில் இருக்கிறதுனால நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கான காரணமாக தான் நான் டெய்லி 2D winning கொடுத்துட்றோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோன்றதை நீங்கள் பாருங்கள். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், நீங்களே எங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தாங்க. என்ன அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணாவே நிறையா பேர் நம்ம சேனல் லைக் பண்ணால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அதுக்காக சொல்கிறோம். கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லா அவங்க நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க, எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகும். அதுக்காக அதை கொஞ்சம் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். காரணம், ஒரு மாதத்துக்கு நம்ம 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கும். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணி நாங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் நம்பர் கம்மியாக எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணத்தை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டும் எம்சி கெஸ்ஸிங்கும் அதில் தான் அனுப்புகிறோம், வீடியோ போட முடியாதனால. இருந்தாலும் ஓப்பன் போஸ்ட் போடுறோம்.
மீண்டும் சொல்கிறேங்க, ஓப்பன் போஸ்ட்டு 3 மணிக்கு நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அப்போ எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing கூட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போல் ஏ போல் 6, பி போல் 1, சி போல் 2, சிங்கிள் போல் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இதை நம்ம ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் நம்ம சி போர்டு கரெக்டாகவே கொடுத்துருக்கோம். 6 2 அங்கே வந்திருக்குங்க. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.